இப்போ அஜித்துக்கு ரெண்டு கண்டிஷன் போடுறாரு இந்த சன் பிக்சர்ஸ் ஓனர் கலாநிதி மாறன். அந்த ரெண்டு கண்டிஷன் என்னன்னா, அஜித் அடுத்ததா என் படத்துல நடிக்கணும், நடிச்சாலும் அஜித் கேட்குற சம்பளத்தை மட்டும் என்னால கொடுக்க முடியாது, அதை விட கம்மியாக தான் கொடுப்பேன் ஒன்னா. ரெண்டாவது, அஜித் அடுத்ததா என் படத்துல நடிச்சாருன்னா அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக ரெண்டு மணி நேரம் அஜித் டைம் ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றார். இது வரைக்கும் நம்ம அஜித்தை எந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சிகள்லையும் பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இவர் ரொம்ப டிஃபிகல்ட்டான ரொம்ப கஷ்டமான ஆர்டர் போடுறாரு அஜித்துக்கு. ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அஜித் விடாமுயற்சி அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. எடுத்தாங்க எடுத்தாங்க இன்னுமே எடுத்துட்டு இருக்காங்க அந்த விடாமுயற்சி படத்தை. ஓகேங்களா? அஜித் என்ன சொல்றாருன்னா, இந்த விடாமுயற்சி படத்தை யார் எடுத்துட்டு இருக்கா? லைக்கா நிறுவனம், லைக்கா தயாரிப்பு நிறுவனம், அவங்க தான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த விடாமுயற்சி படத்தை மே மாசத்துக்குள்ள எடுத்து முடிச்சிருங்க. ஜூன் மாசம் எனக்கு அடுத்த படம் ஒண்ணு இருக்கு, aadhik ravichandiran அவரோட டைரக்ஷன்ல good bad aklee அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது, வெயிட்டிங்ல இருக்கு. அடுத்ததான் அந்த படத்துக்கு நான் போயிருவேன், மே மாசத்துக்குள்ள விடாமுயற்சி படத்தை எடுத்துருங்க அப்படின்னு லைக்கா நிறுவனத்துக்கு சொல்லிட்டாரு. ஆனா அவங்க கேட்கவே இல்லை. இந்த லைக்கா நிறுவனம் அஜித்தை வச்சு ஒரு பக்கம் விடாமுயற்சி படத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க, இந்த பக்கம் ரஜினியை வச்சு வேட்டையன் அப்படிங்கிற ஒரு படத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு படத்தை டக்குன்னு முடிங்க அப்படின்னு அஜித் கேட்கும் பொழுது இந்த லைக்கா நிறுவனம் வேட்டையன் படத்தை எடுத்துட்டு இருக்காங்க, விடாமுயற்சி படத்தை பாதியிலேயே போட்டு விட்டு போயிட்டாங்க. அதனால இப்போ அஜித் என்ன சொல்றாருன்னா, நான் ஜூன் மாசம் good bad aklee அந்த படத்துக்கு போயிருவேன், அதுக்கப்புறம் விடாமுயற்சி படத்தை எட்டி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? இப்போ இந்த good bad aklee படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அஜித் அடுத்ததா இந்த சிறுத்தை சிவா இருக்காருல்ல, viswaasam படம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், சென்டிமெண்ட் படம், ரொம்ப ஹிட்டான படம். ஓகேங்களா? அந்த படத்துல சாரி அந்த viswaasam படம் எடு படம் எடுத்த டைரக்டர் பேரு சிறுத்தை சிவா, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அஜித்துக்கும் சிறுத்தை சிவா பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல இருக்கும், சென்டிமெண்ட் காட்சிகள்லாம். இப்போ இந்த good bad aklee படம் நடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சிறுத்தை சிவாவும் அஜித்தும் சேர்ந்து இணைய போறாங்க. ஓகேங்களா? இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல வெளிவர படத்தை யாரு தயாரிக்க போறாங்கன்னா சன் பிக்சர்ஸ் அவங்க தான் தயாரிக்க போறாங்க. இந்த கலாநிதி மாறன் தான் ஓனரு. இப்போ இதுக்காக தான் இந்த ரெண்டு கண்டிஷனை சன் பிக்சர்ஸ் ஓனர் கலாநிதி மாறன் போட்டிருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த நிகழ்ச்சிக்காக.